நம்ம இன்று ராகு தசை அப்படின்றத தான் பார்க்க போகிறாங்க. லைவில் வரக்கூடிய நண்பர்கள் நிறைய பேர் ஜாதக விளக்கங்கள் அப்படின்றத கேட்குறாங்க. அவங்களோட ஜாதக அமைப்பில் தடைகள் தாமதங்களாக பிரச்சனைகளாக போயிட்டுருக்கு. அப்புறம் எதுவுமே ஒரு கரெக்டாக இல்லை, ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் அப்படின்றதுல பிரச்சனையாகவே போயிட்டுருக்கு அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அடுத்து மேரேஜ் ஆகி அமைப்புகள் கொஞ்சம் பார்த்திங்கன்னா ஆறு மாதமோ ஒரு வருஷமோ ரெண்டு வருஷமோ ஆகி மேரேஜ் ஆகி பிரிவு அப்படின்றது பிரச்சனையாகி கோர்ட்டு கேஸு அப்படின்றது போயிட்டுருக்கு அப்படின்ற அமைப்புகளையும் சொல்கிறாங்க. அப்போ இதுக்கெலாம் பொதுவாக நமக்கு வரக்கூடிய அந்த லைவில் போடக்கூடிய ஜாதகங்களை ஆய்வு செஞ்சு பார்த்ததன்படி ராகு பகவான் பெரிய பங்கு பெரிய வந்து ஒரு பங்கு அப்படின்ற விஷயம் வைக்கிறாருங்க. அப்போ ராகுவோட தசை அமைப்புகளை மெயினாக நம்ம நம்மளோட பார்க்கக்கூடிய வியூவர்ஸுக்கு சொல்லணும் அப்படின்றதுக்காகவே இந்த ராகு தசையை பற்றிய ஒரு சிறிய பதிவு அப்படின்றது தான். ராகு பகவானை பற்றி நிறைய நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். அதில் நிறைய ஆராய்ச்சிகளும் நிறைய பேர் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, நிறைய விஷயங்கள் போட்டுட்ருக்காங்க. யூடியூப்லேயும் நீங்கள் பார்க்காத விஷயங்களே கண்டிப்பாக ராகு தசையை பற்றி கிடையாது, நிறைய இருக்குங்க. பயிற்சி அப்போ கூட நிறைய விஷயங்கள் எல்லாருமே போட்டிருப்பாங்க. இப்போ நம்ம என்ன விஷயம் பார்க்க போகிறோம் அப்படின்னா, ராகு பகவானோட தசை அமைப்புகளில் மெயினாக வரக்கூடிய சுக்கிர புத்தி அப்படின்னு வருங்க. அப்போ சுக்கிர பலம் இருக்குது, மேரேஜ் பண்ணலாம் அப்படின்னு மேரேஜ் பண்ணிடுவாங்க. அப்போ சுக்கிரனோட ஒரு வருடங்கள் ஒரு மூணு வருடம், இரண்டு டு மூணு வருடங்கள் இருக்கும். அந்த மூணு வருஷத்தில் ஒரு ஆறு மாதத்துலேயோ ஒரு வருஷத்துலேயோ மேரேஜ் அமைப்புகள் பண்ணிடுவாங்க. அப்போ மேரேஜ் பண்ண பிறகு அடுத்து வரக்கூடிய சூரியனோட ஒரு புத்தி அமைப்புகள் வருங்க. அப்போ ராகு பகவானோட தசையில் சூரிய புத்தி அப்படின்ற ஆரம்பிக்கும் போதே அவங்க அந்த மேரேஜ் லைஃப்பில் பிரச்சனைகள் அப்படின்றது ஏற்பட்டு பிரிவு அப்படின்றது நிறைய பேர்த்துக்கு ஏற்பட்டிருக்கு. சப்போஸ் இந்த மேரேஜ் அமைப்புகள் இல்லை அப்படின்னு விட்டுடலாம், வேலை அமைப்புகள் இருக்கா? சுக்கிரனோட ஒரு புத்தியில் வேலை அமைப்புகள் நல்ல சிறப்பாக கிடைத்து சுகமாக வாழக்கூடிய அமைப்புகள் இருக்கும், நல்லாவே இருக்கும். அந்த சுக்கிர புத்தி எப்போ முடியுதோ அதுக்கு பிறகு அந்த சூரிய புத்தி வரும்போது ஆட்டோமேட்டிக்காக வேலையில் உயர் அதிகாரிகளோட நெருக்கடி பிரச்சனைகள் அப்படின்ற விஷயங்கள் ஏற்படுது. மேற் மேற்கொண்டு அந்த ஒரு அந்த சூரிய புத்தி ஆரம்பித்தோடனே அந்த வேலை அமைப்புகளில் பெரிய பிரச்சனை ஏற்பட்டு வேலையும் நிறைய பேர் விட்டுறாங்க. அப்போ அந்த அமைப்புகளுமே லைவில் வரக்கூடிய நண்பர்கள் நிறைய பேர் கேட்குறாங்க. அப்போ நீங்கள் சொல்ல நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ராகு தசை சுக்கிர புத்தி ஓகே, அது பிறகு வரக்கூடிய சூரிய சந்திர செவ்வாய் அப்படின்ற புத்திகள் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பொறுமையாக இருக்க வேண்டிய டைம் தான். ராகு தசையிலேயே கடைசி நான்கு வருடங்கள் உங்களோட வாழ்க்கையில் ராகு தசை நடந்திருந்தால் கண்டிப்பாக சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு சொல்லவே மாட்டீங்க. அப்படி உங்களை இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் ராகு தசையில் நான் சூரிய சந்திர செவ்வாய் ராகு புத்தி, அந்த ராகு புத்தி ராகு தசை ராகு புத்தி அதுல எல்லாம் சூப்பராக இருந்தேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான ஜாதக ஆய்வையும் நான் வந்து இலவசமாகவே ஆய்வு செஞ்சு உங்களுக்கு டீட்டெயிலாக நான் அனுப்புகிறேன்.
கண்டிப்பாக இருக்க மாட்டீங்க அப்படின்னு தான். ராகு தசையில் சூரிய சந்திர செவ்வாய் புத்திகள் கடுமையான மன அழுத்தம், பிரச்சனைகள், கே பார்த்தீங்கன்னா கோர்ட்டு கேஸ் போகாதவங்களை கூட கோர்ட்டு கேஸ் போக வைக்கும், பிரச்சனை இல்லாதவங்கள பிரச்சனை உண்டு பண்ணும். இந்த மாதிரியான அமைப்புகளும் உண்டு பண்ணுதுங்க. இது வந்து எப்படி நம்ம சொல்கிற விஷயம்லாம் என்ன மாதிரியான இருக்க ஜாதகத்தில் இருக்கவங்களுக்கு இருக்கும் அப்படின்றதையும் தெளிவாக சொல்லிடுறேன். ராகு பகவானோட ஒரு தசை அமைப்புகள் அப்படின்றது உங்களுக்கு உங்களோட ஜாதக அமைப்பில் ராகு வந்து அந்த சனி, அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவ்வாய், அப்புறம் சூரியனோட பார்வை வாங்குறது, இந்த மாதிரியான அமைப்புகளில் இருக்கும்போது கண்டிப்பாக கொஞ்சம் இந்த இப்போ சொன்ன மாதிரியான ஒரு பார்வை அமைப்புகளை ஏற்படுத்துது. அப்போ அந்த ராகு பகவானோட தசை நிறைய உங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்ற விஷயங்களை கொடுத்துட்ருக்கு. அந்த இதை வந்து உங்களுக்காக இது நிறைய பேர் வந்து கேட்குறாங்க இல்லையா? அப்போ ராகு பகவானோட தசையில் நிறைய பாதிப்புகள் இருந்திருக்கு. அதனால தான் வந்து இந்த ஸ்பெஷலாக ராகு பகவானோட தசை அமைப்புகளை சொல்லிடுறேன். இதே போல் இன்னும் சனி பகவானோட தசையில் இப்போ நான் என்ன சொன்னேன் இல்லையா, அதே மாதிரி தான் சனி தசையில் சுக்கிர புத்தி, அது பிறகு வரக்கூடிய சூரிய சந்திர செவ்வாய் ராகு புத்திகள். அப்போ இந்த புத்திகள் எல்லாமே கடுமையாக பாதிக்கக்கூடியது. ஜாதக அமைப்பில் ச ஒரு நல்ல விஷயமாக ராகு கேது அந்த சனி செவ்வாய் எல்லாமே குரு சுக்கிர தொடர்பு அமைப்புகளோட ஒரு நல்ல விஷயங்களாக, அப்புறம் அந்த கேந்திரம்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயங்களில் வ வந்தும், அப்புறம் மூணு ஆறு பத்து பதினொன்று அப்படின்றதுல ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புகளை வந்து இந்த மாதிரியெல்லாம் இருக்கும்போது கண்டிப்பாக அப்போ அந்த பெரிய பாதிப்புகளை கொடுக்காது. அப்போ ராகு பகவானோட தசையில் மேரேஜ் பண்ணலான்னு இருக்கீங்களா, சுக்கிர புத்தியில் பண்ணுறது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஜாதகம் அப்படின்றது நல்ல கரெக்டாக இருக்கா, ஒரு அதுக்கு வரக்கூடிய சூரிய சந்திர செவ்வாய் அப்படின்ற விஷயம் உங்களோட ஜாதகத்தில் ஏதோ குரு சுக்கிர தொடர்போடு ஒரு நல்ல விஷயங்களோடு ஒரு கேந்திர பலங்களோடு ஒரு அமைப்பாக இருக்கா அப்படின்றத நம்ம செக் பண்ணிக்கணும். அப்போ செக் பண்ணிவிட்டு சப்போஸ் நீங்கள் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும், அடுத்து வரக்கூடிய வரன் அமைப்புகள் சுக்கிர புத்தி தானே போகுது அப்படின்னு மேரேஜ் பண்ணிடுவாங்க. அப்போ அதுலேயுமே ஒரு பிரச்சனைகள் சிக்கலை கொடுத்துரும். மெயினாக நிறைய ஒரு விஷயங்களில் நம்மளோட சேனலில் லைவில் வரக்கூடிய நண்பர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு நிறைய டவுட்லாம் கேட்குறாங்க. அந்த ராகு தசை தான் மெயினாக பாதிக்குது. அல்லது ராகு புத்தி அமைப்புகள் வந்தாலும், இப்போ சூரியனோட ஒரு பார்வையோ சூரியனோட சேர்ந்ததோ செவ்வாயோ செவ்வாயோட ஒரு பார்வையை வாங்கிய ஒரு விஷயமாக இருந்தாலும், அப்போ அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாமே வந்து அந்த ராகு புத்திகளில் பாதிக்குது. சப்போஸ் ஒரு ராகு தசை ராகு புத்தி நடக்கும், வேலை அமைப்புகளில் கிடைக்கல, பிரச்சனையாக இருக்குது, ஜாயின் பண்ணணும் அப்படின்ற விஷயங்கள் வருவாங்க. அப்போ அது அமைப்பையும் தடையாகவே இருக்கும். ராகு தசை ராகு புத்தினா இப்போ ரெண்டு வருஷத்துக்கு மேலேயே இருக்கும் இல்லையா. இப்போ அந்த அமைப்பிலும் தடையை பிரச்சனைகளை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அப்போ வந்து பொதுவாக தெரிஞ்சுக்கிட்டு தான் ஜாதகத்தில் ராகு அந்த கேது செவ்வாய் சனி இதெல்லாம் வந்து எப்படி ஒரு வலுவாக இருக்குது அப்படின்றத மெயினாக தெரிஞ்சு வச்சுக்கணும். அது தெரிஞ்சு வச்சுட்டிங்கன்னா அதுக்கு அடுத்து வரக்கூடிய தசை புத்திகள் அமைப்புகளை வைத்தே உங்களுக்கு வாழ்க்கை எப்படி இருக்கும், நல்லா இருக்குமா அப்படின்ற விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம்.
இது வந்து ராகு தசை மெயினாக வந்து லைவில் வரக்கூடிய நண்பர்கள் நிறைய பேர் இருப்பீங்க. அவங்களுக்குலாம் இந்த ராகு தசை பாதிப்பு இருக்கும் அப்படின்றதுனால இந்த விஷயங்களை சிம்பிளாக அந்த ராகு தசையை பற்றி மட்டும் ஒரு பதிவு. இப்போ நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே ஒரு ஒரு துளி தான். ஜோதிட அமைப்பில் கட்டுறது கையளவு கல்லாத உலகளவுங்க, அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. இது பொதுவான ஒரு சில விஷயங்கள். இதுவுமே வந்து உங்களுக்கு அந்த ஜாதக பலன்கள் வேற ஒரு தசை அமைப்புகள், யோக தசை அமைப்புகள் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ராஜயோகாதிபதி தசை அல்லது ஒரு ஒன்று ஐந்து ஒன்பதாம் அதிபதி தசை, ஒரு ஆட்சி உச்சம் பெற்ற கிரகங்களோட தசை அமைப்புகள் வந்தால் இது கொஞ்சம் ஒரு மாற்றம் நல்லாயிருக்கும். அந்த ராகு பகவானோட புத்தி அமைப்புகள் சொல்லும்போது வரும்போது சொல்கிறேன். அப்போ இந்த மாதிரி வரும்போது ராகுவோட புத்திகள் வந்து தசாநாதனுக்கு கீழே தானே செயல்படும் அப்படின்றப்ப பெரிய பாதிப்பு அமைப்புகளில் உங்களுக்கு கொடுக்காது. ராகு தசையில் நிறைய பேர் அப்போ நான் நல்ல யோகமாக அமைப்புகள் நல்லா வந்தவங்களே கிடையாதா அப்படின்றத கேள்வியும் அவங்க கேட்கலாம். அப்போ ராகு தசை அமைப்புகளில் நான் சொன்ன மாதிரி ஒரு குருவோட சேர்ந்தோ, ஒரு சுக்கிரனோட அமைப்புகள் பார்வையை பெற்றோ, அல்லது வளர்பிறை சந்திரனை பார்வை பெற்று, அல்லது வந்து உங்களுக்கு அப்புறம் சந்திர அதியோக அமைப்புகளில் ராகு அமைப்புகள் வந்து, இல்லை உச்ச சுக்கிரன் உச்சமாகி அவரோட வீட்டில் இருக்கிறது, அடுத்து வேறு ஏதோ ஒரு கிரகம் உச்சமாகி அவரோட வீட்டில் இருக்குது, இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்ல அந்த வரும்போது பெரிய யோகா அமைப்புகளை கொடுக்குறாரு. அவர் பாதிக்கப்பட்டு இருக்கும்போது பெரிய பிரம்மாண்டமாக காட்டி, அது நிழல் தானே, நில கிரகம் தானே, பெரிய ஆசையை உண்டு பண்ணி அதை இப்போ குழிக்குள்ளே தள்ளி விட்டுருது அப்படின்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி. அதே இது ஒரு ஜாதகத்தில் வலுவாக இருக்கும்போது பெரிய ஒரு விஷயங்களை எண்ணங்களை காட்டி அதே அளவோடு டபுள் மடங்கு பல மடங்கு வந்து நமக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்களும் பெரிய பிரம்மாண்டமாக இருக்கும் அப்படின்றதான் ராகுவோட ஒரு விஷயங்கள். நிறைய லைவ்ல வரக்கூடிய நண்பர்களுக்கு பாதிப்பு இருக்குது அப்படின்றதுனால அதை சொல்லலாமே அப்படின்றதுக்காக ராகு தசையை பற்றிய ஒரு சிறிய பதிவு அப்படின்றத நம்ம போட்டிருக்கோம். லைவ் அப்படின்ற நிகழ்ச்சி நாளை காலை கண்டிப்பாக நான் வருவேன். அப்போ அந்த நிகழ்ச்சியில் நம்ம ஜாதக விளக்கங்கள் எல்லாமே பார்க்கலாம். ஜாதக விளக்கங்கள் எல்லாம் போட்டிருக்கீங்க, ரொம்ப நன்றி. மார்னிங் நாளைக்கு தான் பார்க்கலாம். சப்போஸ் உங்களுக்கு அர்ஜென்ட்டாக எமர்ஜென்சியாக சுய ஜாதகம் அப்படின்றது பார்க்கணும்னா வாட்ஸ்அப்பில் சேனல் நம்பரில் சேனல் நம்பருக்கு வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். எப்போ என்ன டைம்ன்றதை கேட்டு உங்களோட ஜாதக டீட்டெயிலாம் அனுப்பிச்சி பா கண்டிப்பாக உங்களுக்கு தேவையான கொஸ்டினுக்கு மன நிறைவாக எல்லா விளக்கங்களுமே பார்க்கலாம். ஒரு பார்த்திங்கன்னா குறைந்த ப்ரீமியம் தான், மற்றவங்ககிட்ட வாங்குற மாதிரில பெரிய அளவில் வாங்குறதில்ல. எல்லாருக்குமே ஒரு ஒரு சிறந்த சோதர சேவை நம்ம பண்ணணும் அப்படின்றதுக்காகவே நம்மளோட சேனலில் நிறைய லைவும் நிகழ்ச்சியும் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. நமக்கு சப்போர்ட் பண்ணி ஆதரவு அளிக்கக்கூடிய அனைத்து நண்பர்களுக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இது வரைக்கும் இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் நம்மளோட வீடியோஸ்க்கு லைக் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிவிட்டு வச்சுக்கோங்க. நாளைக்கு நான் லைவ் அப்படின்ற நிகழ்ச்சி வருவேன். வரும்போது ஜாதக விளக்கங்கள் பார்க்கலாம். எமர்ஜென்சி அப்படின்னு தேவைப்பட்டால் மட்டும் நம்மளோட சேனலுக்கு நம்மளும் வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு தேவையான விளக்கங்களை மனநிறைவாக தெளிவாக பார்க்கலாம்.
ஒரு கல்வி சம்மந்தப்பட்டதில் என்ன மாதிரியாக படிக்கலாம், ஒரு திருமண அமைப்புகள் என்ன மாதிரி அமைப்புகள் மேட்சிங் இருக்கா ஜாதகம், அல்லது பார்த்திங்கன்னா பொருத்தம் அப்படின்ற அமைப்பு ரெண்டு ஜாதகத்துக்கு பார்க்கணும் அப்படின்ற விஷயங்கள் இருந்தாலும், ஒரு பார்த்திங்கன்னா வெளியூர் வெளிமாநில வெளிநாடு யோகா அமைப்புகள் இருக்கா அப்படின்ற அதற்கான விளக்கங்கள் இப்படி ஒவ்வொன்றையும் சொல்லிக்கிட்டே போகலாம். ஜாதக ஜோதிடம் சம்பந்தமான ஒரு பாரம்பரிய ஜோதிட அமைப்புகளில் கேட்கக்கூடிய அனைத்து கேள்விகளுக்குமே ஒரு எளிமையான உங்களுக்கு புரியக்கூடிய வகையில் எல்லா விளக்கங்களுமே நம்ம லைவ் பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். அருமையாக விளக்கங்கள் கொடுத்துட்ருக்கேன். தேவைப்பட்டால் விருப்பம் இருக்கிற நபர்கள் நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணிவிட்டு கண்டிப்பாக நீங்கள் நிறைய வீடியோக்கள் வருவேன், லைவ் வருவேன், அதில் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். சுயஜாதக விளக்கம் பார்க்க நம்மளோட நம்பரில் வாட்ஸ்அப்பில் புக் பண்ணி பார்த்துக்குங்க. நாளை லைவ் அப்படின்ற நிகழ்ச்சியில் கண்டிப்பாக எல்லாருக்குமே எல்லா விளக்கங்களும் தெளிவாக பார்க்கலாம். நன்றி. அந்த வீடியோ லைவை முடிச்சுக்கிறேன். நாளைக்கு மீண்டும் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.